அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில்ல அம்மன் மேற்கொள்ளவிருக்கிற பச்சை பட்டினி விரதம் குறித்த தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில்ல தன்னை வழிபடும் பக்தர்களோட நலனுக்காக அன்னை சமயபுரத்தாளே பச்சை பட்டினி விரதம் இருப்பது சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயில்ல நடைபெறுது. உலக உயிர்களை காப்பதற்காகவும் நாடு தழைக்கவும் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களின் குடும்பங்கள் தழைக்கவும் சகல சௌபாக்கியங்களை பெறவும் அன்னை சமயபுரத்தாள் ஒவ்வொரு வருடமும் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்கிறாள். இந்த பச்சை பட்டினி விரதம் எப்பொழுது ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தா மா ஒவ்வொரு வருடமுமே மாசி மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமையன்று துவங்கி கடைசி ஞாயிற்றுக்கிழமையன்று பூச்சொரிதலுடன் துவங்கி பங்குனி மாத ஞாயிற்றுக்கிழமையன்று பங்குனி மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமையன்று இந்த பச்சை பட்டினி விரதத்தை அம்மன் அனுஷ்டிப்பாங்க. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்துல அன்னை சமயபுரத்தாளோட பச்சை பட்டினி விரதம் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூ பூச்சொரிதலுடன் ஆரம்பமாகிறது. மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி, மார்ச் பதினாறு, மார்ச் இருபத்து மூன்று, மார்ச் முப்பது, ஏப்ரல் ஆறு ஆகிய ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலுமே பூச்சொரிதல் விழா வந்து மிகவும் விமரிசையாக நடைபெறும். அன்னை சமயபுரத்தாள் பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி எட்டு நாட்களுமே வந்து அன்னைக்கு வழக்கமாக படைக்கக்கூடிய நைவேத்தியங்கள் வந்து படைக்கப்படுறதில்ல. விரதம் இருக்கக்கூடிய அன்னை சமயபுரத்தாளுக்கு இளநீர், கரும்பு, பழ வகைகள், நீர்மோர், அதாவது உப்பில்லாத நீர்மோர், பானகம் ஆகியவை நைவேத்தியமாக படைக்கப்படுது. இந்த பச்சை பட்டினி விரதத்துல நாமும் பங்கு கொள்ள முயற்சிப்போம். அன்னை சமயபுரத்தாளின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.